Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. இந்த போகிற போக்கில் காதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போகிற போக்கில் ஒரு ரிவ்யூ. அதனால தான் இந்த கெட்டப்பில் இருக்கேன் பார்த்துடுங்க. நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்த மாதிரி வேற லெவலில் ஒரு பைக்கு கொண்டு வந்திருக்கேன். என்னடா நீ அந்த வேற பிஎம்டபிள்யூ பைக்கை பற்றி எங்களுக்கு தெரியாதா, தம்ப்நெயில நீ காட்டிட்டியா அப்படின்னாச்சுன்னா அந்த மாதிரிலாம் இல்லைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக்கு நம்ம லடா கடைசியாக வந்து பிஎம்டபிள்யூ பைக்கில் தான் லடாக்கு போயிருந்தோம் பார்த்துக்கிடுங்க. அந்த பைக்கு என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சோ அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே போய் இன்னொரு பைக் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய B M W three ten G S, அதுவும் ரேலி எடிஷனுங்க. நம்ம கையில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். போகிற போக்கில் ரைடு போகிற போக்கில் இந்த வண்டி அமுட்டிச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால கொண்டு வந்து வச்சு வீடியோ எடுத்துரும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்காம பாருங்க செல்லக்குட்டி. ஐயோ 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 ஐயோ, பார்க்குறக்கே அப்படியே வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டுங்க. அதுதான் சொல்கிறது. ஒரு முந்நூற்றி பத்து சிசியில் நம்ம வந்து ஒரு ப்ரீமியமை உணரணும் அப்படின்னாச்சுன்னா பிஎம்டபிள்யூ வாங்கலாம். இதே இன்ஜினை தன்னடே டிவிஎஸ்லேயும் போட்டு கழுத்தெடுத்துக்கிட்டு இருக்கானுவோ அப்படின்னு நீங்கள் கேப்பிய. ஆனால் அது வேறு இது வேறு, சரிங்களா? இங்கேருந்து அங்கே கொடுத்தாலும் அது வந்து பேரை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டெக்னாலஜி எல்லாமே கொடுக்கல. அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ நம்ம வந்து டிவிஎஸ்ல உள்ள ஆர் இது என்னது இப்போ ரேசிங் எடிஷனில் ஒன்று இருக்குல்ல, Apache R R T R Apache R R three டென்லாம் ஓட்டி பார்த்துருக்கேன். அது ஓட்டுனதுக்கும் இது ஓட்டுனதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. அதுவும் இந்த ஜிஎஸ்லாம் ஓட்டுனீங்கன்னா ஐயோ தெய்வமே, நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா கொடுத்து டுவெல் ஃபைவ் ஜீரோலாம் வாங்காண்டான். நீங்கள் முந்நூற்றி பத்து சிசியில் ஒரு நாலு லட்ச ரூபா கொடுத்தாலே இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான பைக்கு கிடச்சிரும் பார்த்துக்கிடுங்க. நாலு லட்சமே அதிகமானடா அப்படி நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், வாய்ப்பில்லை ராஜா. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மட்டமாக நினைக்காதீங்க இந்த வண்டியை. அது மட்டமான வண்டி கிடையாது. நீங்கள் நாலு நான் இருபத்தி ஏழு லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஒரு twelve five zero eight fifty ஜிஎஸ்ல, அதாவது நான் பிஎம்டபிள்யூ சொல்கிறேன், அந்த மாதிரி வாங்குறதுக்கு தலைவன் பாட்டு சூப்பர். நாலே நாலே கால் லட்ச ரூபாய்க்கு உங்கள் கையில் ஒரு பிஎம்டபிள்யூ சாவியை கொண்டு வந்து கொடுத்தாவுன்னு வைங்க, எப்படி இருக்கும்? அப்படி தான் இந்த வண்டிக்கு சாவியை இந்த ஓனர் வாங்கியிருக்காரு பார்த்துக்கிடுங்க. இந்த வண்டியோட ஓனர் வந்து இந்த வண்டியை ரொம்ப பிடிச்சி லவ் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. இது எங்கே உள்ள வண்டினா நம்ம தூத்துக்குடி வண்டி தான். அதையும் நான் இன்ட்ரோல சொல்லிடுறேன் பார்த்துக்கிடுங்க. இந்த தூத்துக்குடி வண்டியில் தூத்துக்குடிக்காரன் நம்ம தூத்துக்குடி தம்பி ஒருத்தர் வாங்கியிருக்காப்புல. பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? ஓரம் கட்டி வா அப்படியே எனக்கு கொஞ்சம் இந்த வண்டியை பற்றி எங்கள் நன் நம்ம நட்புதாரர்களுக்கு சொல்லிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன். வாங்க கூப்பிட்டுலாமா அவரை? அவர் வந்து சொன்னால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும் பத்திலா. சரி வாங்க ப்ரோ, வாங்க bro.
Hi bro, நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கிறேன்.
hi bro, எப்படி இருக்கியா? நம்ம நட்புதாரர்களுக்கு உங்கள் பேரை அறிமுகப்படுத்துங்க.
நீங்கள்? என் நேம் வந்து மினியோன்ஸ் ராஜேஷ்.
என்னது மினியன்னு?
மினியோன்ஸ் ராஜேஷ்.
மினியோன்ஸ் ராஜேஷ். பாருங்க, அவ்வளோ அழகான பேர் வச்சிருக்காரு.
ஆமாம்
இன்டர்நேஷனல் பேர், இன்டர்நேஷனல் பிராண்டுக்கு வச்சிருக்கிறாரு. மினியன்ஸுக்கு லவர்ஸ் யார் இருந்தீங்கன்னா தம்பியை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. சரி சூப்பர்ப்பா. வண்டியை பார்த்து எனக்காக ரோட்டில் பார்த்தேங்க, ரோட்டில் ஓட்டிட்டு இருந்தாப்புல பார்த்துட்டு ஓகேன்னு உடனே வண்டியை எப்படி என்னை மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் இருப்பியோ?
ஆமாம். ஆ இல்லை இல்லை.
இருக்காப்புல, வேலையோட தான் இருக்காப்புல. சூப்பர். இந்த வண்டியை பற்றி நம்ம நண்பர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து எப்படி வாங்குனீங்க, இது இந்த வண்டியோட விருப்பம் என்ன, ஏன் வாங்குனீங்க? பிஎம்டபிள்யூ என்ன உங்களுக்கு கே வாங்குறதுக்கு வேறு நம்ம ஊர் பிராண்டே இல்லையா?
ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஊரில் இல்லாத ஒரு வண்டியை எடுக்கணுன்ட்டு ஆசை.
ஓ சரி சரி சரி,
அதுவும் ரொம்ப கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா வண்டியை யாரும் வச்சிருக்க கூடாது, யார்கிட்டையும் இல்லாத வண்டியை நம்ம புதுசாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக எடுத்த வண்டி தான் இது.
வேற லெவலு. Super super. ஆனால் அதுவும் ரேலி எடிஷன் எதுக்கு? ஏன்னா ரேலி எடிஷன் தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கொஞ்சம் பிடிச்ச ஒரு இது.
ஆமாம்,
ஜிஎஸ் ஜிஎஸ்லேயும் ரேலி.
அது வந்து எதுக்காண்டினா இதை சூஸ் பண்ணது கொஞ்சம் ரைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது ஆ ரைட் ப்ளஸ் சொகுசு, ரைட் ப்ளஸ் சொகுசு ரெண்டாமே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
சொகுசாக போகலான்னு அதை சொல்லுங்க. ரைடு தான் எல்லா வண்டிலையும் போகலாமே, டிவி ஃபிஃப்டிலையும் போகலாமே ரைடு. ஆ சொகுசு. இந்த இந்த இடத்துல உட்காந்திங்கன்னா வைங்களேன், ராஜா ராஜா பகவத் உட்காந்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரியான வண்டி. இப்போ இந்த வண்டியில் நீங்கள் வந்து அதிகபட்சம் எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க?
அதிகபட்சம்னா வண்டி கோயம்புத்தூர்ல இது டெலிவரி எடுத்தது.
எடுத்தீங்க எடுத்தீங்க
அதில் லாங் வந்ததுன்னா அந்த கோயம்புத்தூர்ல இருந்து அப்படியே ஓட்டிட்டு வந்தது.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
பைக்ல வந்த ஃபீலே இல்லை,
ஓ அப்போ இப்போ ஏரோப்ளேனில் வந்தாராம், நக்கலை பற்றிலாம் இருக்கு.
பைக்ல வந்த ஃபீல் இல்லை.
ஓ அப்படி.
அதாவது நம்ம இங்க நார்மலா ப மொதல் இங்க உள்ள பைக்ல லோக்கல்ல இங்க சுத்தும் போதே நமக்கு கொஞ்சம் போயிட்டு வந்த அப்படி இப்படின்ட்டு நம்ம நெளிவோம்.
ஆமாம் ஆமாம்,
இதுல வந்து இறங்குன உடனே அப்படியே லாக் பண்ணிட்டு அங்க இருந்து வந்தோம்னா பைக்கை லாக் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. அவ்வளோ அந்த அளவுக்கு.
அந்த அளவு வீட்டுக்கு போயாச்சு. இது வந்து நேக்கடு பைக்குங்க. தம்பியும் நேக்கடாக வச்சிருக்காப்புல. ஏதாவது ஒரு துணி கிணியும் எடுத்து கட்டி கூடாதப்பா, ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் கிடையாதுங்க. வண்டி அப்படியே புதுசாக வச்சிருக்காப்புல. ஏன் ப்ரோ ஏதாவது வா வாங்கி மாட்டலாம்ல? கீழே கீழே விழுந்தா இன்ஜின் கார்டு எல்லாமே அடிபடும்ல.
ஒரு ஒரு மாசத்துக்கு அப்படியே எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கட்டும்.
புதுசாகவே. ஆமாம், புது பொண்ணு ஒரு ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்லுவாங்கல்ல, மொத்தம் தொண்ணூறு நாள் கழிச்சு தம்பி ஏதாவது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் ஒன்னொன்னா எதை எதை எங்க எங்க மாட்டணுமோ மாட்டிட வேண்டியதான்.
அதுக்கப்புறம் ஆமாம், நீங்கள் அடிக்கிற வரைக்கும் அடிச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டிக்கிட வேண்டியதுதான்.
ஆமா, மாட்டிட வேண்டியதான்.
ஏ டபுள் அர்த்தமாக போகுது அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் வண்டியை பற்றி தான் பேசணும், வேற எதுவும் எதை பேசலை நாங்கள். சரி, அடுத்தது வந்து இந்த வண்டி வந்து உங்களுக்கு நம்ம ஊரில் புதுசாக வித்தியாசமாக அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அப்போவே தோணுச்சு.
ஆமா
ஏன்னா நான் ஒரு க எஸ்டின்னு ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு நான் ரோட்டில் போனாலே ஒரு டீ கடையில் நிற்க முடியல, கொண்டாட முடியல, என்ன வண்டி ஏது வண்டி எல்லாம் கேட்குறாங்க, ஒரு அட்ராக்ஷனாக பார்க்குறாங்க, நீ ஆல்ட்ரு பண்ணியான்னு வேற கேட்காங்க.
ஆமா
அப்போ இந்த வண்டியை பார்த்துட்டு நம்ம லோக்கலில் நீங்கள் போவீல்ல, உங்கள் நண்பர்களோ இல்லைன்னா தெருவுலையோ போகும்போது ஏதாவது அட்ராக்ஷன் தெரியுதா?
ஆமா. அதாவது பாக்குறவங்க கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா பாக்குற மாதிரி பார்ப்பாங்க.
ஓ
அந்த இது வரைக்கும் என்னன்னா அந்த சின்ன பசங்களெல்லாம் பார்த்திருக்கேன் ஆர்வமா, ஏய் பிஎம்டபிள்யூ பைக்கு பிஎம்டபிள்யூ பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்ல நிற்கும் போது சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வெளியே ரோட்ல அப்படின்றப்ப யாரும் அந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் நம்மள்ட்ட கேட்டது இல்லை.
Okay okay.
ஏன்னா நம்ம எங்கேயும் நிக்கிற நிக்கல, இந்த வண்டியை கொண்டு போயிட்டு எங்கேயும் நிக்கல.
ஓ இந்த வண்டி வந்து நிற்கல. ஆமாம் ஆமாம், ஏன்னா பிஎம்டபிள்யூ வாங்கிட்டாப்புல பற்றில லோக்கல்லலாம் நிற்கக்கூடாது, நேராக போனால் அங்கே.
அதுதான் ஆஃபீஸு, ஆஃபீஸ் விட்டு வீடு இப்படியே போனனால எங்கேயும் நிப்பாட்டல.
அப்படி. ஆ உண்மையிலே இது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும் ப்ரோ பிஎம்டபிள்யூ பைக்குனாலே.
இனிமேல்
அதுவும் த்ரீ டென்னுலாம் மேட்டரே கிடையாது. நான் லாஸ்ட்டாக வந்து நான் பிஎம்டபிள்யூ லடாக் பண்ண பார்த்துடுங்க, த்ரீ டென் ஆறில்.
சரி ப்ரோ, சரி. ஆ ஆ
அப்போது வந்து ஆந்திராவில் நம்ம என்ன பண்ணுற நல்ல நல்ல ஒரு பேர், அந்த அந்த ஊரில் வந்து நட்ட நடு ஆந்திரா. அதில் ஒரு பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு பையன் தான் பார்த்தாப்புல அந்த வண்டியை.
ஆ ஆ
வண்டியை பார்த்துட்டு பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு உடனே போன் அடிச்சாப்புல.
ஆ
குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சு பசங்க வந்துட்டாங்க. அவன் பக்கத்து ஊர் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வேகமாக வந்துட்டு பிஎம்டபிள்யூ பைக் என்ன எவனும் பார்க்கல.
ஓ சரி சரி. ஆ
தம்பி நானும் இருக்கேன்டா, நான் தான்டா இது கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா கேட்கல. வண்டியை பார்த்து உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறது என்ன, அப்போ ஒரு அட்ராக்ஷன். அந்த வந்து நம்ம ச சந்தோஷமா இருக்கிறது மற்றவங்களுக்கும் ஒரு சந்தோஷப்படுத்துறது, கொஞ்சமாக இப்போ சந்தோஷப்படுத்துறது.
சந்தோஷம். ஆ ஆ கண்டிப்பா.
கரெக்டாக அது எப்படி?
ஸோ இந்த வண்டி வந்து நீ அதுக்குள்ள கோயம்புத்தூர்லேருந்து ஓட்டு வந்தேன்ல, மைலேஜ் எப்படி உனக்கு ஃபீல் ஆச்சு?
ஆமாம், மைலேஜ் எனக்கு வந்து அதாவது என்ன சொல்கிறது, எல்லாரும் வந்து அப்படி இவ்வளோ ரேட்டில் வந்து பைக் எடுத்தால் மைலேஜ் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ அதுதான் பயமுறுத்துவாவா, இந்த மைலேஜ் தேவை உனக்கு, இந்த வண்டிக்கு வந்து வாங்கினா மைலேஜே இருக்காத, எப்படி கட்டுப்படியாகுது உனக்குன்னு.
அது இது ஆ அப்படி இப்படின்னு அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
ஆனாலும் நான் எதிர்பார்த்ததை விட நல்ல மைலேஜோட இங்கே வந்து தூத்துக்குடி நான் ரீச் ஆகிட்டேன் நல்லபடியாக.
எவ்வளோ ரீச் ஆச்சு உனக்கு?
கரெக்டாக தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட எனக்கு மைலேஜ் காட்டுச்சு.
வாழ்த்துக்கள் ப்ரோ, என்னையை தாண்டிட்டீங்க. நம்ம கரும்புலி கூட அவ்வளோ கொடுக்கறது இல்லை, தேர்ட்டி தேர்ட்டி ஃபோர்னா. ஆனால் இல்லை, உண்மையில் நானும் லடாக் போகும்போது அந்த வண்டி நல்லா கொடுத்துச்சு.
ஆ
அது வந்து தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் காட்டுச்சு. ஏன்னா நம்ம வந்து லக்கேஜ் இவ்வளோ வச்சிருந்துமே அது காட்டுச்சுங்கும் போது இது எம்டியாக நேக்கடாக இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த மைலேஜ் கொடுக்க வாய்ப்பு தான் இருக்குது.
மைலேஜ் கிடச்சிது கிடச்சிது.
சூப்பர் ப்ரோ, அது அதுவே உங்களுக்கு பெரிய லக்கு தான்.
சிட்டிக்குள்ளே இப்போ தூத்துக்குடியில் ஓட்டும் போது எனக்கு முப்பது அந்த ரேஞ்சில் மைலேஜ் கிடைக்கிது. இங்கேயுமே சிட்டிக்குள்ளேயே முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி கிடைக்குது எனக்கு மைலேஜ்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், சிட்டிக்குள்ளே ஆ நார்மலாக ஓட்டும்.
சிட்டிக்குள்ளே நீங்கள் நார்மலாக ஓட்டுறதுக்கே கீரை மாற்றி மாற்றி ஓட்டுறதுக்கே இவ்வளோ கிடைக்குதுங்கும் போது இல்லைங்க ப்ரீமியம் பைக்னா மைலேஜ் கிடைக்காதுன்னு.
இன்னொன்று எனக்கு சிட்டிக்குள்ளே எதுக்கு ஓட்டுறோம் அப்படின்னா, எதுக்கு அந்த பைக்குக்கு ஆறு கீர் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்,
ஆனால் சிட்டியில் ஓடும்போது எனக்கு நாலாவது கீரை விட்டு வண்டி தாண்டவே தாண்டாது.
தாண்டவன் அதுக்கப்புறம் உதற வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுவே நல்லாயிருக்கும், வந்து ஸ்மூத்தாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் ஆமாம்
இன்னொன்று ஒன்று உங்கள்கிட்ட கேட்கணும் ப்ரோ. உங்கள் உங்கள் ஏஜ் வந்து பார்த்தா நீங்கள் வந்து சின்ன பையன் தான், என்னை விட சின்ன பையன் தான் வைங்களேன்.
ஆமாம்
நான் வந்து சின்ன பையன் தான், நான் காலேஜ் இப்போ தான் போன வருஷம் முடித்தேன். ஆனால் எங்கனைய விட சின்ன பையனாக இருக்கியா.
ஆமாம்
இப்போ வந்து இந்த வயசு பசங்கள்லாம் வந்து அந்த கேடிஎம்னு ஒரு அரக்கன் இருக்கான்.
ஆமாம்
அப்போ அந்த அரக்கனுக்கு போகாமல் அந்த இன்னொன்று என்ன சொல்லுவியா, Pulsar two twenty F அந்த மாதிரிலாம் விஷயங்கள், ப அப்புறம் ஆர் ஒன் ஃபைவ் இதெல்லாம் போகாமல் உங்களுக்கு வந்து இந்த பைக்கு மேலே எதுக்கு வரணும்னு ஒரு ஆசை?
two twenty. ஆமாம், நான் அதாவது இதே ப்ரீமியமாக ஒரு பைக் நிறையா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
இன்னொன்று சொல்லப்போனால் இது கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப இதாகன உடனே தான் சரி இந்த பைக்கை நம்ம எடுத்துக்கிடுவோம் சூஸ் பண்ணி.
ஓகே ஓகே ஓகே. டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக தெரியுங்கிற ஒரு பக்கம்.
ஆ டிஃப்ரெண்ட்டாக நான் தான் ஆல்ரெடி சொன்னேனே, யார்கிட்டையும் இல்லாத பைக்கு நம்மக்கிட்ட இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், யார்கிட்ட இல்லாத பைக்கு கரெக்டு. ஆமாம், இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் ஸ்ப்ளெண்டர் வாங்கியிருக்கான், நானும் ஸ்ப்ளெண்டர் வாங்கணும். ஏற்ற வீட்டுக்காரன் டிவிஎஸ் எக்ஸல் வாங்கியிருக்கான், நானும் டிவிஎஸ் எக்ஸல். இப்படி தான் நம்ம மக்களோட மைண்ட் மென்டாலிட்டி.
ஆமாம்,
கார் வாங்கும்போது அதே தான், மாருதி கார் பார்க்க வாங்கியிருக்காரு நல்லா இருந்துச்சு, அதே நான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே தான் அவங்க வந்து வண்டி சூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கீங்க, சூப்பர் ப்ரோ. இப்போ இந்த வண்டியை வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எப்படின்னு தெரியுமா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆர்வத்தில் எடுத்துருவோம் அது.
சர்வீஸ் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் டயர் சேஞ்ச் பண்ணுறது இருபது இருபது கிலோ கிலோமீட்டர் Something.
ஆ சூப்பர் சூப்பர். Tyre வந்து நல்லா உங்களுக்கு சொகுசாக தெரியுது அப்படி தானே?
மறுபடியும் ஆமாம், நல்லா இருக்குது. ஒரு ஃபீலே அது அதோட ஃபீலே தனியாக கிடைக்குது அப்படியே எல்லாமே.
ஓகே ஓகே. இப்போ இதுக்கு சர்வீஸ் வந்து மதுரை, நான் ஏற்கனவே நான் மதுரை தான் பார்த்தேன்.
மதுரை மதுரை மதுரை
மதுரைக்கு போகும்போது உங்களுக்கு தூத்துக்குடிலேருந்து மதுரைக்கு போகிறது சர்வீஸுக்கே அம்புட்டு தூரம் போறியா அப்படிங்கிற மாதிரி இருக்குமே.
மதுரை அது ஒரு ரைடுக்கு போகணும்னா என்ஜாய் பண்ணி எடுத்திருக்கோம். ரைடா அப்படி அதை மதுரையும் ஒரு ரைடா என்ஜாய் பண்ணிட்டு
எப்படி ப்ரோ எல்லாம் ஒரே மென்டாலிட்டிங்க. எங்கே பாருங்க, சொந்த ஊருக்காரனுங்க சிந்திக்கிறது பூரா ஒரே மாதிரி தான் இருக்குது. வாங்க,
அதையும் ஒரு ரைடா என்ஜாய் பண்ணிட்டு சர்வீஸ் விட்டுட்டு மறுபடியும் ரிட்டர்ன்.
நானும் கரும்புலி வாங்கும்போது இதே தான் சொன்னாங்க. நான் மோஜோ பைக் முதல்ல பார்த்துருந்தேன். அப்போ மோஜோ பைக் வாங்கும்போது சர்வீஸ் வந்து இங்கே இல்லை, எங்கே தெரியுமா?
எங்க அப்ப சென்னை.
மதுரையும் கூட இல்லை, திருச்சி கூட இல்லை, சென்னையில்.
அப்போ சென்னைக்கு போய் தானே ஏன் நீ சர்வீஸ் பண்ணணும்னா, நான் அதை ஒரு ரைடாக பண்ணிட்டு போகிறேன், எனக்கு ரைடுக்கு தானே வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு மற்றவங்ககிட்ட அதை சொல்லுவேன்.
சரி சரி.
அதே செருப்படியே எனக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. Super bro. அது உண்மையிலே சர்வீஸுக்கு பயந்துக்கிட்டோ இந்த மாடல் வாங்கினா எனக்கு இந்தந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னுலாம் பயப்படக்கூடாது. ஒரு மாடல் எனக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் வந்து தைரியமாக வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் தம்பி ஒரு பெரிய உதாரணம். இப்போ வண்டியை வந்து உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த இப்போ நாங்கள் இங்கே தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போவே வந்து ஒரு மாதிரி செய்யுது, என்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செக்ஸியாக தெரியுது, அதுதான் சொல்லணும்.
ஆமா, ஒரு அழகிய பார்த்து எப்படி பார்ப்போமே அந்த மாதிரி.
ஆ அழகிய பார்த்து அப்படியே மயங்குற மாதிரி இருக்குது பாருங்க. தம்பி அழகியெல்லாம் பார்க்குறாப்புல. சரி, நீ இந்த வண்டியை பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குதே, இதுக்கு மாடிஃபிகேஷனில் என்னென்ன பண்ணலான்னு நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்க?
ஆமா, இப்போதைக்கு பிளான் எதுவும் பண்ணல. போக போக அதான் ஒன்று சொன்னல, ஒரு மாசம் கழிச்சு கொஞ்சம் இதை விட அப்படியே இன்னும் கொஞ்சம்
அதான் என்னென்ன பண்ணலாம் இப்போ பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஒரு சில லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ இதுக்கு வந்து இப்போ கிராஷ் கார்டு முக்கியம்.
கிராஷ் கார்டு, அதுக்கப்புறம் அந்த மேலே வர்றது அது கண்டிப்பாக போடணும்.
ஆமாம், அதுக்கப்புறம் வைசர் வந்து ஃப்ரண்ட்டில் மேலே ஒரு வைசர் போடலாம், வைக்கலாம், கண்டிப்பாக போடணும்.
அதுக்கப்புறம் அந்த கிரா- இது போடணும். மறுபடியும் அந்த எல்லாம் ஒரு நாலு இது நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
சம் கார்டு, ஆமாம், மேட் போயிட்டு வச்சுருக்கீங்க. ஒன்று ஒன்றா பண்ணுங்க.
அந்த இது
ஏன்னா வந்து இப்படியே இருந்துட்டு இருக்கிறத விட அதுக்கு கொஞ்சம் ஆபரணங்களையும் சேர்த்தின்னு வைங்களேன், அழகி பேரழகியாக மாறிடும்.
ஆ
சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா பேரழகியா மாத்திரலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மட்டும் இல்லை, ஊரே பார்க்கும், நானும் பார்ப்பேன். சாரி ப்ரோ, உங்கள் ஒய்ஃபுன்னு நினச்சிடாதீங்க, உங்கள் வண்டி தான் இது.
கண்டிப்பா
உங்கள் வண்டியை நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
கண்டிப்பா.
சூப்பர், இந்த வண்டியை பார்த்தது ஒன்று வண்டி தந்துட்டீங்க, உங்கள் வேலை வெட்டியை கெடுத்துங்க கொண்டு நிற்க வச்சுட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க.
நன்றி ப்ரோ. ஆமா, இல்ல அப்படிலாம் இல்ல ப்ரோ. இல்ல இல்ல ஓகே.
ரைட்டு ப்ரோ, சேர்ந்து ரைடு பண்ணுவோம். ஏதாவது ரைடு இருந்தால் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போவோம்.
உங்கள் கூட வந்த சந்தோஷத்தை நாங்கள் பட்டிருக்கிறோம்.
கண்டிப்பா சொல்லுங்க.
சரியா?
கண்டிப்பா சொல்லுங்க, நம்ம போயிடலாம்.
பிஎம்டபிள்யூ கூட வரோம் அப்படின்னு நாங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம்ல. ஆ
கண்டிப்பா ரைட் பிளான் பண்ணி சீக்கிரமா கிளம்பி போகலாம்.
okay bro, okay okay guys, இவ்வளோ நேரம் நாங்கள் வண்டியை பாராட்டி சீராட்டி பாலூட்டி தேனூட்டி நாங்கள் பேசிட்டோம். இப்போ இந்த வண்டியில் என்னடா நெகட்டிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்பியல்ல, அதுக்கு நான் சொல்கிறது ஒரே ஒரு நெகட்டிவ் தான், இதோட சைலன்சரு, சைலன்சர் சவுண்டு. ஏன்னா சவுண்டு எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் போட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் அந்த அந்த ஸ்மூத்னஸ் அங்கே உள்ளே போகிறதுனால அந்த சைலன்சரில் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போ லேட்டஸ்ட்டில் வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்படி ச சைலன்சரோட லென்த்தை குறைச்சாலோ டிசைனை குறைச்சாலோ ஒரு வேளை சவுண்டு நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக எல்இடி எல்இடி ஹெட்லைட் தான் பார்த்துக்கிடுங்க. எல்இடி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபாக்லைட்டே யூஸ் பண்ண வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு எல்இடி இருக்கும். உண்மையிலே பைக் ரேஞ்சில் நான் வந்து நான் பார்த்த வரைக்கும், ஒருவேளை இருக்கலாம் எனக்கு தெரியல, நார்மல் பைக்ஸில் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சிசிக்குள்ளே உள்ள பைக்ஸில் ஹெட்லைட்டு நார்மலாக கம்பெனியில் கொடுக்குற ஹெட்லைட்டில் பவராக ரோடை கரெக்டாக ப்ரெசன்ஸ் காட்டுறது நம்ம பிஎம்டபிள்யூவில் உள்ள எல்இடி தான் மட்டும்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேலி எடிஷன்றதுனால அப்படியே ஒரு கூப்பை மாதிரி வருது பார்த்துக்கோங்க. இது அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் தாங்க, நல்ல செம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபார்ட்டி த்ரீ எம்எம் வித் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. டயரும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துக்கு எண்பது பத்தொம்போதுங்க. இப்போ ஃப்ரண்ட் டயர் வந்து உங்களுக்கு சில பேர் நல்லா உயரமாக போட்டிருப்பாங்க ரேலி எடிஷன் ரேலி வண்டி அப்படின்னாலே. பட் ஆனால் இவங்க வந்து உயரம் கம்மியாக தான் இருக்குது, பட்டு அகலம் நல்லா இருக்குது. இது ஒரு மாதிரி ஒரு டெக்னாலஜிலாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ரேலி எடிஷனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் எடிஷனில், அதாவது டுவெல் ஃபைவ் ஜீரோவில் உங்களுக்கு வந்து ஃபோக்ஸ் வரும் இல்லையா, ஒரு கோல்டன் ஃபோக்ஸ், அந்த ஃபோக்ஸ் அண்ட் வீல் இதில் போட்டிங்கன்னு வைங்களேன், இன்னுமே கொஞ்சம் லுக் வைஸில் கொஞ்சம் கூட்டம். பட்டு சில பேருக்கு அது பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். இப்போ ஒருவேளை யாராவது வாங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து அதுவும் மார்க்கெட்டில் இருக்குது. அதை சொல்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் இதில் பிஎம்டபிள்யூ பேட்ச் அவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த பிஎம்டபிள்யூ ஒரு காரு நம்ம ஒரு ஒரு கோடி ரூபாய் நாற்பது லட்சம் நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே பிஎம்டபிள்யூ கார் வாங்குறோம் அப்படின்னாச்சுன்னா இந்த பேட்ச் அதில் இருக்கும். நம்ம வாங்குற பிஎம்டபிள்யூ பைக்லேயும் இதே பேட்சுங்க. அது ஒன்று தாங்க. இந்த இதுக்கு கொடுக்குற துட்டுக்கு இந்த காசை அள்ளி இதுக்கு தான் கொடுக்குறோம், வேறு எதுக்கும் கொடுக்கல. Right, okay. அதே மாதிரி ப்ரீமியமான பெயிண்டிங். இந்த பெயிண்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கும் பெயிண்டிங்கும் வேறு எந்த பைக்குமே நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான பைக்கு. டேங்க் கெப்பாசிட்டி வந்து பதினொன்றரை லிட்டரு தான். ரொம்ப ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. டேங்க் வந்து மேலே பிளாஸ்டிக் டேங்க் தான், உள்ளே இரும்பு டேங்க் இருக்குது. ஆனால் மேலே வந்து நீங்கள் இப்போ ஒருவேளை டேங்க் பேக் வைக்கிறீங்க அப்படின்னா மேக்னெட் டேங்க் பேக் வைக்க முடியாது, வெல்க்ரோ போடுற டேங்க் பேக் தான் வைக்க முடியும். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரெட் கலரில் ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக தெரியல. அதில் எழுதிருக்கீங்களா? ஒன்றும் எழுதலை. ஓகே, இது பிஎம்டபிள்யூவில் வந்து டிஓஹெச்சி இன்ஜின் த்ரீ டென், அதாவது முந்நூற்றி மூணு சிசி இன்ஜினு. பவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பாயிண்ட் ஃபைவ் பிஹெச்பி பவர் கொடுக்கும். நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆர்எம் ஆர்பிஎம்லாம் போகுங்க. அதுதான் பெரிய விஷயம். அதே மாதிரி இருபத்தி எட்டு என்எம் டார்க்கு கொடுக்கும் பாருங்க. அதுவும் இது வந்து டார்க்குலேயும் குறவெல்லாம் கிடையாது, நல்லாவே கொடுக்குது. இது வந்து ஆக்சிலேட்டர் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா த்ராட்டல் பை ஒயர் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால ஆக்சிலே ஆக்சலரேஷனில் அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸ், டக்குன்னு ஒரு சின்ன நூல் பிடிச்ச மாதிரி திருகுனா கூட அப்படி பிக்கப் பயங்கரமாக போகுங்க. அதே மாதிரி மோனோ சாக்கப்சர் தாங்க. சாக்கப்சரும் செம்ம ஸ்ட்ராங்கு. நீங்கள் வந்து படு குழிகளை போட்டு வண்டி எடுத்தால் கூட ஸ்டெபிலைசேஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இதே வண்டி தான் இப்போ வந்து இது ஜிஎஸ், நான் வந்து த்ரீ டென் ஆர் ஓட்டியிருந்தேன். லடாக்கு போகும்போது அவ்வளோ ஒரு சொகுசாக கொடுத்துச்சுங்க. இத்தனைக்கும் ரெண்டு பேனியர்ஸ் வச்சுருப்பேன், ஒரு டாப் பாக்ஸ் வச்சுருப்பேன், பில்லியன் வச்சுருப்பேன். நம்மளோட மெக்கானிக்கை வந்து நான் பில்லியனாக கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ அவ்வளோ பேரும் உட்காந்துருந்து இந்த சஸ்பென்ஷன் ட்ராவலான விஷயத்தை பார்க்கும்போது நான் வந்து ஒவ்வொரு பள்ளத்தில் போடும்போது அந்த சஸ்பென்ஷன் அப்படி போயிட்டு போயிட்டு வரும். ரெண்டு பேருக்குமே கஷ்டம் இருக்காது, ரெண்டு பேருக்குமே வலி இருக்காது. அவ்வளோ சூப்பரான ஒரு சஸ்பென்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் சொன்னல முதல்ல சொன்ன மாதிரி இந்த சைலன்சர் மட்டும்தான் தலைவா, இது என்னப்பா நீனு இவ்வளோ பெருசாக போட்டு வச்சிருக்க, கொஞ்சம் இந்த மாதிரி நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் வண்டிக்கு வேறு மாதிரி கொடுத்துட்டு ஒருவேளை மேலே உயரமாக கொடுத்துருந்தா கூட ஓகே, பட் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது நல்லா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ஸி மெட்ஸிலர் மெட்ஸிலர் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம மார்க்கெட்டில் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நூற்றம்பதுக்கு எழுபது ஆர் பதினேழு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பதினெட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் இதுவே உங்களுக்கு நல்ல ஸ்டெபிலிட்டியாக இருக்குங்க. இது நான் நல்ல கிரிப்புலாம் நல்லா இருக்குது. பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா பைப்ரே பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்விங் ஆம் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. அதுதான் ப்ரீமியம்னாலே சொல்கிறேன்ல, ப்ரீமியம்னஸ்லாம் சூப்பராக இருக்கும். பிரேக் லைட்டு, இண்டிகேட்டர் எல்லாமே ஆல் எல்இடி. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேரியல் கம்ப்ளீட்டாக வந்து அலுமினிய கேரியல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜிஎஸ்க்கு மட்டும்தான், ஜிஎஸ் ரேலிக்கு மட்டும்தான் இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதில் நீங்கள் வந்து பெட்டி வைக்கிறதுக்கோ மற்ற இது எதுவும் வைக்கிறதுக்கோ ஏரோடைனமிக் கண்டிப்பாக கெட்டக்கூடாது. மற்றவங்க வந்து நீங்கள் ரேலி டூரிங் அப்படின்னாலே அதில் வந்து ஒரு அஹ் நீங்களா பார்த்துக்கிடுங்கப்பா, எதையானாலும் நீங்களே செஞ்சுக்கிடுங்கன்னுவாங்கல்ல. ஆனால் பிஎம்டபிள்யூ அப்படி இல்லாமல் அதுக்கு பாயிண்ட்ஸ் லாக்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இது வைக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக டயர் இந்த இந்த ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயர் டயர் ரேஞ்சிலேருந்து கரெக்டாக அந்த பெட்டி வைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஏரோடைனமிக்கில் கரெக்டாக வண்டி பாஞ்சு போகிறதுக்கும் சரியான ஒரு விதத்தில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் அந்த பொசிஷன் தாங்க நான் உட்காந்து காட்டுறேன் உங்களுக்கு. அப்பா, இந்த வண்டி வந்து ஆஃப் ரோடு வண்டியாக இருந்தாலும் கீழே இருந்தே அழகாக ஏற முடியுது. உட்காந்து காட்டிட்டேன் பாருங்க, என் கால் எவ்வளோக்குள்ள இருக்குது. நம்ம இப்போ த்ரீ டென் வந்து ஆர் வந்து கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மி. இது வந்து நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என் கால் இப்போ வந்து அழகாக ஏற ஏறின உடனே சஸ்பென்ஷன் அப்படியே இறங்கிடுச்சு பார்த்துக்கிடுங்க. அதனால இது சூப்பராக இருக்குது. பொசிஷனில் அப்படியே லைட்டை போட்டு அப்படி வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஆ நீங்கள் ஒருவேளை த்ரீ டென்னில் லிக்விட் கூல் இன்ஜின் ஒன்று ஒன்றுமே ஃபீலே இருக்காது, ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் த்ராட்டல், அதாவது ஆக்சிலேட்டர் கொடுத்து த்ர- வண்டியை சாவி போட்ட உடனே போட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே லைட்டாக சின்ன வைப்ரேஷன் வரத்தான் செய்யுது. அது நம்ம கைக்கெல்லாம் வந்து சேராது பார்த்துடுங்க, ஒன்லி பாட்டமுக்கு மட்டும்தான் வந்து சேரும். அது வந்து இன்ஜினுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு பொசிஷனில் அப்படி கீரை போட்டுட்டு பறந்தா அப்படி பறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அட்ஜஸ்டபிள் லிவர் தான் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பிரேக்கும் வந்து அட்ஜஸ்டபிள் பிரேக் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கண்ணாடி தாங்க இருக்கிறதுல அல்டிமேட். இதுங்க ஆஃப் பண்ணிக்கிறேன், தலைவன் ரொம்ப கத்திட்டு இருக்கான். இப்போ கண்ணாடி இங்கே பாருங்க, அந்த ரெண்டு பக்கம் மிரரு. ஒரு நான் வந்து நூற்றி நாற்பதுலலாம் போயிட்டு வண்டியை ஸ் பின்னாடி பார்க்கும்போது ஒரு ஆளுகள்லாம் அப்படி ஸ்ட- ஒரு நம்ம நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் தெரியுது. அஹ் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மிரருங்க, ரொம்ப சூ சூப்பராக அந்த அந்த டிசைனும் நல்லா இருக்கும். பார்க்கும்போது டக்குன்னு நமக்கு கே கேப்சர் பண்ணுறதுக்கு வழியாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஃப்ரண்ட்டில் அப்படியே டிஸ்பிளே காட்டினீங்கன்னு வைங்களேன், உள்ளே வாங்க தலைவன் வருவான் பாருங்க. இந்த இடத்துல ஜிஎஸ்ன்னு அழகாக போட்டிருக்கு பக்கத்துலேயே. நான் பார்த்துட்டு போகும்போதே ஒரு ப்ரீமியம்னஸ் ப பா பார்த்துடலாம். பட் நான் சாவியை ஆன் பண்ணி நான் கீரை போட்டிருக்கறதுனால அது வர்றதுக்கு ஒரு ஒரு மூ ஒரு மூணு நாலு செகண்ட் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஹ் ரொம்ப சின்ன டிஸ்பிளேவாக கொடுத்தாங்க. நான் த்ரீ டென் ஆரில் கூட கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன். ஆனால் விசிபிள் நல்லா இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரைடு போயிட்டு இருக்கும்போது ஹெல்மெட்லேருந்து நீங்கள் தலையை கீழே கவுத்தவே வேண்டாம், கரெக்டாக அந்த இடத்துல இருக்குது. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு வைசர்லாம் போட்டோன்னு வைங்களேன், அப்படியே டுவெல் ஃபைவ் ஜீரோ தாங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே மாதிரி இருக்குது. இந்த கவுல் எல்லாமே இந்த ஏரியாவில் பக்காவாக க கவர் ஆயிருக்கு. நல்ல ட- நல்ல ஏரோடைனமிக் டிசைன்லாம் நம்ம காற்று வந்து நம்ம மேலே பெருசாக அடிக்காமல் அந்த இது கரெக்டாக போகிறதுக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா வைசர் ஒன்று போட்டோம்னா டோட்டலாக நம்ம தலையை தாண்டி போயிடும். எனக்கு பெருசாக வந்து நேக்கட் பைக் ஓட்டினதுனால த்ரீ டென்னில் ரொம்ப கொஞ்சம் குனிஞ்சு தான் ஓட்டினேன். ஆனாலும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இப்போ என் காலும் பாருங்கள், நல்லா ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. அதனால் பெரிய அளவில் பெயின் இருக்காது. இந்த காலில் வந்து நிம்- நம்ம வச்சுட்டு போகிறதுக்காக பெயின் இருக்காது. இப்போ நான் ஃபுல் ரைடிங் கியர்ஸில் தான் இருக்கிறேன். இந்த வண்டி எப்படி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அஹ் பார்க்க பார்க்க இதை வந்து இந்த வண்டியை பற்றி பேசும்போதே எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஆசைகள் வருது. இருந்தாலும் ஆசைக்கு எல்லை கிடையாது பற்றிலா. ஆசைக்கு எல்லையே இரு இருக்கோ இல்லையோ, ஆசைக்கு காசு வேணும் முதல்ல. அதனால் காசை சேர்த்துக்கிட்டு வாய்ப்பு இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா அந்தால போர்வையை போத்திட்டு படுப்போம். சரியா? சூப்பரான ஒரு வண்டிங்க, வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப நாள் கேட்டீங்க பிஎம்டபிள்யூவில் ஏதாவது வண்டியை ரிவ்யூ போடுன்னு. நமக்கு ஏன் நான் லடாக் போன வண்டியை ரிவ்யூ போட முடியாமல் போச்சு. அது நண்பர்கிட்ட திருச்சியில் கொடுத்துட்டு வந்து அந்த ஆள் அவர் வித்துட்டாரு. அது நம்ம வீடியோ போட முடியல.
ஓகே கைஸ், நம்ம சூப்பராக ஒரு பிஎம்டபிள்யூவில் த்ரீ டென் ஜிஎஸ் பற்றி ஒரு வீடியோ பார்த்தோம். ஏதோ எனக்கு முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச அஹ், விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். நண்பர் வந்து வண்டியை கொடுத்த நம்ம மின்மினி ப்ரோ அவருக்கு என்ன ப்ரோ
மினியன்ஸ் ராஜேஷ்.
கொடுத்த மினியன் ராஜேஷுக்கு நம்ம நன்றியை சொல்லிக்கிட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பைக்கை பற்றி பார்க்குறவங்களுக்குலாம் இந்த வீடியோ பிடிக்கும். ஏன்னா இந்த வண்டியை பார்த்தாலே கொஞ்சம் பார்க்குற மாதிரியே இருக்குல்ல பற்றிலா. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்க. அப்படியே நான் போயிட்டு வரேன். இந்த வண்டியை ரைடு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு முடிஞ்சா ரைடு வீடியோ போடுறேன், இல்லைன்னா அடுத்த நம்ம வண்டியில வீடியோ போடுறேன். ஓகேவா? பாய். ஆய் சூப்பராக நடந்து நின்றுக்கிட்டே போகலாம் போல இருக்கே.